அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் வாலிப சமுதாயத்தவர்கள் காதல் என்கிற பெயரில் ஒழுக்கத்தை இழந்து தன் வாழ்வையை இழக்கக்கூடிய சில நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் நாம் செய்திகள் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இந்த காதல் என்கிற காரியத்தை இஸ்லாம் எந்த கண் கொண்டு பார்க்கிறது, எவ்வாறு இதை விளங்கச் சொல்கிறது, எப்படி இந்த காதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஒரு சில செய்திகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த காதல் என்கிற காரியத்தை குறித்து இந்த மார்க்கம் பேசும் பொழுது இஸ்லாம் ஏதோ காதலுக்கு விரோதமான மார்க்கம் என்பதை போன்றும் காதலே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதை போன்றும் வெளி உலகத்தில் மக்களால் சித்தரிக்கப்படுகிறது. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்துகிறோம். நாம் அனைவரும் கேள்விப்பட்டது. பாளையங்கோட்டையை சார்ந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞன், அவன் பெரிய அளவில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறான். அவன் தன்னோடு பழகுகிற அல்லது தனக்கு ஏதோ ஒரு வகையில் நட்பு வட்டாரத்தில் இருக்கிற ஒரு பெண்ணான மாற்று சமுதாயம் மேல் ஜாதி வகுப்பை சார்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறான். இருவருமே சேர்ந்து காதலிக்கிறார்கள். அப்ப அந்த மேல் சமுதாயத்தை சார்ந்த அந்த பெண்ணின் உடன் பிறந்த தம்பி இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவனை கொலை செய்து விடுகிறான். கொலை ஒரு நாளும் தீர்வு கிடையாது. இஸ்லாம் அதை ஒருபோதும் லட்சத்தில் கோடியில் ஒரு முறை கூட அதை ஆதரவு தெரிவிப்பதும் கிடையாது. அப்ப இது மாதிரி இஸ்லாமும் காதலை வெறுக்கிறதா அப்படின்னு கேட்டா இது தவறான ஒரு பார்வை. இஸ்லாம் இப்படி காதலை வெறுக்கல. அங்கு உண்மையில் வெறுக்கப்பட்டது காதலும் கிடையாது, அது ஒரு ஜாதிய வெறுப்பு. ஓன் ஜாதி வேற, ஏன் ஜாதி வேற. நீ எவ்வளவு உயர்வான இடத்தை வந்தாலும் பண்புகளை அடைந்தாலும் கொள்கை ஏற்றாலும் நீ என் இடத்துக்கு வர முடியாது, நானும் உன் இடத்துக்கு வர முடியாது. நம்ம ரெண்டு பேரும் வாழ்வோமே ஆனால் அது இந்த சமுதாயத்திற்கு பெரும் சேதத்தை தான் தரும் என்பதை போன்ற ஒரு மனநிலை ஜாதிய வன்கொடுமையினுடைய காரணமாகத்தான் அங்கு ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்.
அது காதலுக்காக நடைபெற்ற படுகொலை அல்ல, ஜாதிக்காக ஆணவ கொலையாக நடைபெற்ற ஒரு படுகொலை. அப்ப இஸ்லாம் காதலை எப்படி பார்க்கிறது என்றால், காதலித்தவளை கட்ட வேண்டும் என்பது இளைஞனின் நிலைப்பாடு, கட்டியவளை காதலிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இஸ்லாம் காதலுக்கு விரோதமானது கிடையாது. எல்லா மனிதர்களுமே பிற மனிதர்கள் மீது நேசத்தை, அன்பை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் திருமணத்திற்கு முன்பாக ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தன்னுடைய மாற்று பாலினத்தின் மீது, ஒரு ஆண் மீது பெண் மீது வரக்கூடிய அந்த இன்பம், காதல் இருக்கிறதே, இது காதல் கிடையாது. இது உடலின் மீது ஏற்படுகிற ஒரு ஆசை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இந்த ஆசை அவர்களை எப்படி ஒரு நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்றால், நான் இந்த பெண்ணை விரும்புறேங்கிறதோட அவன் நிக்கல, இந்த ஆணை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதோட நிக்கல, அது அவர்களுக்கு மத்தியில் பேச்சை அதிகப்படுத்துகிறது. தன் கல்வியின் மீது உள்ள கவனத்தையோ தன் குடும்ப சூழ்நிலையோ பற்றிய எந்த விதமான கவலை இல்லாத நிலைக்கு அவர்களை தள்ளிவிடுகிறது. நாளைக்கு இதனால் அவர்கள் சீரழிவை நோக்கி செல்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், திரைப்படங்களில் காட்டக்கூடிய நிகழ்வுகள் இதுதான். ஒவ்வொரு நாள் பொழுதுகளும் கல்லூரி முடித்து பள்ளிக்கூடம் முடித்து மாணவிகளை அல்லது ஒரு இளைஞன் தன்னோடு சக மாணவியாக இருக்கக்கூடியவளை பைக்கில் வைத்து அழைத்து சென்று கடற்கரைகளிலே சென்று பேசி சிரித்து குழாவி இப்படியான நிகழ்வு நடக்குது. இதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இந்த காதலுக்கு இஸ்லாம் என்றைக்குமே எதிரானது. இவர்கள் குழாவி கொண்டு பேசக்கூடியதும், இரவு நேரங்களில் மற்ற மற்ற நேரங்களில் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு இருப்பதும், அது அவர்கள் மத்தியிலே சல்லாபத்தை உண்டாக்குவதும், அதனால் அவர்கள் கருத்தரிப்பதும், அதற்கு பிறகு அந்த சம்பந்தப்பட்ட அந்த காதலன் கைவிட்டு விட்டு செல்வதும் இது வாடிக்கையாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால தான் இது வந்து ஒரு மீம் மாதிரி கிரியேட் பண்ணி போடுறாங்க. பிப்ரவரி 14 என்பது காதலர்கள் தினம் அப்படி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆம்பளை பொம்பளை பின்னாடி ஓடுறான் அப்படி மாதிரி போட்டான். இது பிப்ரவரி 14. நவம்பர் 14 வரும் குழந்தைகள் தினம். அவ புள்ள உண்டாக்கி இவனை துரத்திட்டு போறான். நீ புள்ள உண்டாக்கி வச்சுட்ட என்ன கட்டிக்கன்னு இவனை துரத்திட்டு போறான், இவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம். இதுதான் உண்மையில நடக்குது. இந்த காதலித்து அதனால் வாழ்க்கையில் ஒரு பெரும் லட்சிய பாதையை அடைந்தவர்கள் என்பவர்கள் மிக குறைவானவர்கள். அப்ப இஸ்லாம் எதனால் இந்த காதலை வெறுக்கிறது என்றால், இதில் ஆபாசம் இருக்கிறது, இதில் அசிங்கம் இருக்கிறது. எனக்கு இவரை பிடிக்கும், எனக்கு இந்த பெண்ணை பிடிக்கும், நான் முறைப்படி பேசுகிறேன், பிறகு எங்களுக்குள் மனம் ஒத்து வருகிறது, நாங்கள் திருமணம் முடித்துக் கொண்டோம், எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்கிறோம், எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் கவலைகள் கண்ணீர்கள் வந்தாலும் நான் இந்த பெண்ணை கைவிட மாட்டேன்னு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை இஸ்லாம் ஒருபோதும் வெறுக்கல, தடுக்கவும் இல்லை. நபிகளாருடைய காலத்துல அபூ தல்ஹா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சஹாபி, அவர் அப்ப இஸ்லாத்துல இல்லை, அவர் அன்சாரிகளை சார்ந்த மதீனாவை சார்ந்தவர், ஒரு காஃபிர். அவர் அவர் உம்மு சுலைம் என்கிற பெண்ணை சந்திக்கிறார். உம்மு சுலைமுக்கு இதற்கு முன்பாகவே மாலிக் என்ற ஒரு கணவர் இருந்தார். அந்த இருவருக்கும் ஒரு புள்ள உண்டு, அனஸ் இப்னு மாலிக். ரசூலுல்லாஹ்ட்ட பணிவிடை செய்த சிறுவர் வந்து உம்மு சுலைமுடைய முதல் கணவருக்கு பிறந்த புள்ள. அந்த பையனுக்கு 10 வயசை தாண்டிருச்சு. அந்த பையனை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைச்சு அல்லாஹ்வின் தூதரே என் பிள்ளைக்கு மார்க்கத்தெல்லாம் சொல்லிக் கொடுங்கன்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த மாலிக் என்பவர் ஒரு பயணத்தில் சென்றிருக்கும் போது காஃபிராக இருந்து விபத்துக்குள்ளாகி வஃபாத்தாகி விட்டார். இப்ப உம்மு சுலைம் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார், மகன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். உம்மு சுலைம் விதவையாக இருக்கிறார். அபூ தல்ஹா என்பவர் வருகிறார். உம்மு சுலைமும் மனம் பேசுறார். ஏமா உம்மு சுலைம், உன்னை நான் திருமணம் முடிச்சுக்கிறேன், நீ என்ன கல்யாணம் முடிச்சுக்கன்னு கேட்கிறார். அப்போ உம்மு சுலைம் அவர்கள் என்ன பதிலளிக்கிறாங்கன்னா, கல்யாணம் முடிக்கிறதுல பிரச்சனைலாம் கிடையாது, இந்த மறுமணங்கிறது எல்லாரும் செய்ய வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனது கொள்கை வேற, உங்க கொள்கை வேற. பிரச்சனை என்னங்க? கொள்கை தான் பிரச்சனை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பாளையங்கோட்டையில் நடைபெற்ற சம்பவமோ வேற எங்க நடைபெற்றதோ தலித்து அந்த இனத்தை சேர முடியாது, அப்படிதானே? தலித்து தானே பிரச்சனை. சரி, அவன் தலித்து விட்டு வெளியே வந்துட்டான் அப்படி வச்சுக்கோமே, குளிச்சு முடிச்சு சோப்பெல்லாம் போட்டு வெளியே வந்து உன் ஜாதியில சேர்ந்துட்டான், நீ சேர்த்துக்குவியா? சேர்த்துக்க போறது இல்லை. அல்லது உன் கூட பிறந்த அக்காவை அவளை நீ தலித்து ஆக்க முடியுமா? ஆக்க முடியாது. இங்க எப்படி இஸ்லாம் சொல்லுதுன்னு கேட்டா, இவர் முஸ்லீம், அவர் முஸ்லீம் அல்லாதவர், கொள்கை தான் அங்க பிரச்சனை. இந்த முஸ்லீம் என்னவோ மாறலாம், நாளைக்கே காஃபிரா மாறிடலாம். எப்ப எனக்கு இந்த இஸ்லாம் வேண்டாம், எனக்கு அந்த மணாளர் தான் தேவைப்படுது, நான் இஸ்லாத்தை புறக்கணிக்கிறேன்னு விட்டுட்டு தாராளமாக போகலாம். மார்க்கை யார் கையை பிடிச்சி இழுக்காது. உனக்கு பிடிச்சிருந்தா நல்லபடியா போய் அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்க. அல்லது மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குதா நல்லபடியா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு ஒன்னும் கல்யாணம் முடிச்சு வாழட்டும், எந்த ஒரு தப்பும் கிடையாது. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்க, நான் ஒரு மார்க்கத்துல பயணிக்கிறேன், நீங்க வேற மார்க்கத்துல இருக்கிறீங்க, அதுக்கு விரோதமான மார்க்கம். இந்த ரெண்டு மார்க்கத்துல இருந்து கல்யாணம் முடிச்சோம்னா என்ன ஆகாது, வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. கல்யாணம்னாலே பல சண்டைகள் சச்சரவுகளோடு போடக்கூடியது. எடுத்த எடுப்புக்கெல்லாம் சண்டை வரும். இந்த 1008 சண்டையில இது ஒரு சண்டை ஆயிரும். எது சண்டை ஆயிரும்? எது சிறந்த கொள்கைன்னு அதுவே ஒரு வாத பொருளாயிரும். வாதம் பண்றதுக்காக கல்யாணம் முடிக்கிறோம். கல்யாணம் முடிச்ச நிம்மதியா இருக்க வேண்டாமா? ஓன் கொள்கை பெருசா, ஏன் கொள்கை பெருசா? முதல்ல கல்யாணம் முடிக்கும் போது இதெல்லாம் பெருசா தெரியாது. எனக்கு இந்த பெண் தான் வேணும்ன்ற சிந்தனை, இந்த ஆண் தான் வேண்டும் என்ற சிந்தனை. கல்யாணம் முடிச்சு சில மாதங்கள் கடந்து சில வருடங்கள் கடந்த பிறகுதான் அந்த கொள்கை மீது பற்று ஒவ்வொருத்தருக்கும் வரும். நான் என் மதத்தை விட மாட்டேன், என் ஜாதியை விட மாட்டேன், நான் என் மதத்தை விட மாட்டேன்னு அந்த அம்மா சொல்ல, இப்படி பிரச்சனைகள் வரும். நாளைக்கு பிள்ளைகளை வளர்ப்பதில் ஆரம்பித்து எல்லா இடத்திலும் பிரச்சனைகளாகத்தான் வந்து நிற்கும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒன்று அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்கணும், இல்ல அவர்கள் ஏற்க மாட்டாங்க, எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்னா நீங்க தாராளமாக இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கலாம், யாரும் உங்களை கையை பிடிச்சி இருக்க போறது கிடையாது. அப்ப இஸ்லாம் காதலுக்கு விரோதமானதா? கிடையாது. ஒரு நாளும் காதலுக்கு விரோதமானது கிடையாது. இந்த ஆணவ படுகொலை என்பது கிடையாது, யாரையும் புறக்கணிப்பது கிடையாது, ஒரு நாளும் கிடையாது. ஆனால் இந்த காதல் என்கிற பெயரில் நடைபெறக்கூடியது ஆபாசம், அசிங்கம், இது போன்ற செயல்கள் தான். இப்ப சில மாற்று மதத்தவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, காஃபிருங்கிறனால தான் நம்மளை கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறாங்க. முஸ்லீம் பொம்பளை ஆட்கள் நமக்கு ஏன் தர மாட்டேங்கிறாங்க, நம்மளாம் காஃபிரு. அல்லது முஸ்லீம் ஆம்பளை ஆளுக்கு நம்ம பூட்டு பிள்ளை எடுக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம காஃபிரு. அவன் வேறுபாடு பார்க்கறான். ஆனா முஸ்லீமுக்குள்ளேயே நாங்கள் வேறுபாடு பார்ப்போம். இந்த வேறுபாடு எதனால் வேறுபாடுனா கொள்கை வேறுபாடு. இனத்தால் பிறப்பால் அல்ல வேறுபாடு, கொள்கையால் வேறுபாடு. உங்களுக்கு புரியறதுக்கு சொன்னா, டிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்கு, ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்கு. இந்த ரெண்டு கட்சி ஒரு நாள் சேராது. அது அப்படித்தான் அந்த கொள்கை கட்டமைப்பே அப்படிதான் இருக்கு. இதை அழிக்கிறதா அதோடைய நோக்கம், அதை அழிக்கிறதா இதோடைய நோக்கம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நாடே சீரழிஞ்சு நாசமா போனாலும் ரெண்டு சேராது, ரெண்டும் ரெண்டு துருவத்தில் இருக்கும். இப்ப இந்த டிஎம்கே கட்சியில அதனுடைய கொள்கையில் அடிப்படையை விளங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தனது மகளை ஏடிஎம்கே கட்சியில அதனுடைய கொள்கை விரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபருடைய மகனுக்கு கொடுப்பாரான்னு கேட்டா கொடுக்க மாட்டார். இது மதமா ஜாதியா கட்சி தானே? நாளைக்கு இந்த உறுப்பினர்கிட்ட தூக்கி போட்டு அந்த உறுப்பினர்கிட்ட சேரலாமே. எத்தனையோ பேர் மாறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்த்தா அங்கிருந்து 10 பேர் இங்க ஜம்ப் ஆகுறான், அங்கிருந்து 10 பேர் அங்க ஜம்ப் ஆகுறான், மாறிக்கிட்டே தானே இருக்கிறான், மாற வேண்டியதானே அப்படின்னா இது சாதாரண ஒரு காரியம். ஆனா என்ன நடக்காது, ஆனால் திருமணம் முடித்து வைக்க மாட்டார்கள். சரி, கட்சியை விட்டுருங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசோடு ரொம்ப சம்பந்தப்பட்ட ஒரு நபர், இராணுவத்தோடு அரசோடு நெருக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் தனது மகளையோ மகனையோ இந்தியாவோடு அரசின் இராணுவத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு நபருடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் முடிச்சு வைப்பாரா? வைக்க மாட்டார். நடக்கவே நடக்காது, சாத்தியம் கிடையாது. ஏன்? ரெண்டு நாடுக்குமே பல வருஷமா பகை இருக்கு. இதுல இந்த ரெண்டு நாட்டுக்குள்ள வேற சாமானிய ஒருவன் சாமானிய பெண்ணை கல்யாணம் முடிச்சாலே பிரச்சனை தான் வரும். அப்படி இருக்கும்போது அரசோடு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வேற நாட்டின் அரசோடு நெருக்கத்தில், பகை உள்ள நாட்டின் அரசோடு நெருக்கத்தில் இருக்கக்கூடியவர் வீட்டுக்கு பொண்ணை கொடுத்தாலோ பொண்ணை எடுத்தாலோ அது பிரச்சனையை தான் உருவாக்கும், தேவையில்லாத முரண்பாடுகளை உருவாக்கும். அப்ப என்ன புரிஞ்சுக்குவாங்க, உங்க கொள்கை வேற, நம்ம கொள்கை வேற, நமக்குள்ள ஒத்து வராது. இஸ்லாம் இதைத்தான் பார்வையா பார்க்குது. எப்படி பார்க்குதுன்னு கேட்டா, ஓ மதம் வேற என் மதம் வேறங்கிறது இல்லை, உன் பிறப்பு வேற என் பிறப்பு வேற அப்படிங்கிறது இல்லை, உன் நிறம் உன் மொழி வேற என் நிறம் என் மொழி வேறங்கிறது இல்லை. நீங்க நல்லா பார்க்கலாம், இஸ்லாம் மாதிரி கலப்பு திருமணம் செய்த ஒரு சமுதாயத்தை நீங்க பார்க்கவே முடியாது. இங்க நிற வேறுபாடு பார்க்காம கல்யாணம் முடிக்கிறாங்க. இங்க மொழி வேறுபாடு கிடையாது. மலையாள பெண்ணை இஸ்லாம் இந்த தமிழகத்தில் உள்ள ஆண் திருமணம் முடிக்கிறார், உருது ஆணுக்கு தமிழ் பெண்ணை திருமணம் முடித்து வைக்கிறார். இங்க என்ன இல்லை, மொழி வேறுபாடு, நிற வேறுபாடு, நாட்டின் மீது உண்டான வேறுபாடு, எந்த வேறுபாடும் கிடையாது. கொள்கையில மட்டும் வேறுபாடு. என் கொள்கை வேற, உங்க கொள்கை வேற. நாளைக்கு பிள்ளைல நல்லா இருக்குன்னு அந்த கொள்கை மாதிரி கல்யாணம் முடிச்சோன்னு வைங்க, அது சண்டையை, சச்சரவை, தேவையில்லாத கை கலப்புகளை எப்போதும் உருவாக்கிட்டே இருக்கு. சாகர வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்கும். இப்படி ஆயிடும். அதனால இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். சூரா பக்கரா என்கிற இரண்டாவது அத்தியாயம். இவங்க என்ன நினைக்கிறாங்க, மாற்று மதத்தவர்களுக்கு தான் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இஸ்லாத்துல இருந்துகிட்டு சில பேருக்கு பொண்ணு கொடுக்காதுன்னு நல்லா சொல்றான். நீ முஸ்லீம், அவனு முஸ்லீம், ஆனா அவனுக்கு நீ பொண்ணு கொடுக்காதங்கிறான்.
அவன் வீட்டில இருந்து என்ன செய்யாத, பொண்ணை எடுக்காதங்கிறான். திருமறை குரானில் சூரா பக்ராவினுடைய 222வது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத், இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள். ஹத்தா யுமின்ன, அவர்கள் முழுமையான ஈமானை கொள்ளுகிறவரை. இணை வைப்பாளர்கள் யாரை சொல்ல மாட்டாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் இணை வைப்பாளர்கள் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும். இஸ்லாத்தை ஏற்காதவர்களுக்கு பேர் குரான் சொல்வது குஃபார், காஃபிர், இறை மறுப்பாளர்கள். இணை வைப்பாளர்கள் யாருன்னு கேட்டா அவன் ஈமானுக்குள்ள நுழைஞ்சிருவான். இப்ப நான் இஸ்லாத்துக்கு வந்துடுறேன்னு உள்ள வந்துருவான். ஆனா என்ன செய்வான்னு கேட்டா இறைவனுக்கு இணை கற்பிப்பான். இஸ்லாத்துக்குள்ள வந்தவனையே இஸ்லாம் இப்படிதான் பார்க்க சொல்லுது. இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள், அவர்கள் முழுமையான ஈமான் கொள்ளுகிறவரை. ஒல அமத்து முக்மினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிக்கத்தின், அந்த இணை வைக்கும் பெண்ணை விட நம்பிக்கை கொண்ட அடிமை பெண் எவ்வளவோ சிறந்தவள். அப்ப இஸ்லாம் எப்படி பார்க்க சொல்லுது? பணத்தை எல்லாம் பார்க்காத, நிறத்தை பார்க்காத, குலத்தை ஜாதியை பார்க்காத. பார்க்க சொன்னா அல்லாஹ் அடிமைன்னு சொல்லியிருப்பானா? ஓன் ஜாதியில நல்ல பிள்ளைய பார்த்து கட்டுன்னு சொல்லியிருக்கணும். அடிமை பிள்ளைய கூட பார்த்து கட்டுங்கிறான். அடிமையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஏன்? உங்க ரெண்டு பேருக்குள்ள கொள்கை செட் ஆயிடுச்சே, அப்ப நல்லபடியா வாழ்க்கை ஓடிடும். நீ நிறத்தை, பணத்தை, மொழியை, ஜாதியை பார்க்காத, கொள்கையை பாருங்கிறான். உன் கொள்கை வேற, அவ கொள்கை வேற. அவளை திருமணம் முடிக்காத. உளவு அஜபத்துக்கும், அவள் உங்களை எவ்வளவு கவர்ந்தாலும் சரி நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஒலா துன்கிஹுல் முஷ்ரிக்கீன ஹத்தா யுக்மினு ஒலா அபது முஃமினும் ஹைரும் மின் முஷ்ரிக்கின். நீங்கள் உங்கள் வீட்டு பெண்களை இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணம் முடித்து வைக்காதீர்கள். அதை விட ஒரு அடிமை ஈமான் கொண்ட ஆண் எவ்வளவு சிறந்தவன். அப்ப இஸ்லாத்தின் பார்வையை பொறுத்த வரைக்கும் கொள்கை இருந்துச்சுன்னா எங்களுக்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. கொள்கை இருந்துட்டா போதும். கொள்கை இல்லைன்னா அவன் உயர்ந்த ஜாதியா இருக்கலாம், உயர்ந்த பணக்காரனா இருக்கலாம், பெரிய பட்டம் படிச்சிருக்கலாம், எங்களுக்கு செட் ஆகாது. ஏன்? கொள்கை தான் பிரச்சனை. நாளைக்கு ஒண்ணு இந்த கொள்கைக்கு மாற்றமா இந்த பிள்ளை மாறணும், அல்லது நீ மாறணும். மாறாத வரைக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதனால் மாறுறீங்களா இல்லையான்னு இப்பவே பேசி முடிவு எடுத்துருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி முடிச்சிடலாம்ல. எப்ப நீ இந்த கொள்கைக்கு வரியா, இல்ல இவ அந்த கொள்கைக்கு போறாளா, போவல, அப்ப கல்யாணம் நடக்காது. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறதே தவிர இது ஜாதிய ரீதியான திருமண தடை அல்ல. இஸ்லாத்தை போன்று கலப்பு திருமணம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லா விதமான முறைகளிலும் கலப்பு திருமணங்கள் எங்க நடக்குது? இஸ்லாத்தில் நடக்கிறது. கொள்கை மட்டும்தான் இங்க பிரச்சனை. இது அல்லாமல் நிறமோ மொழியோ இனமோ நாடோ எதுவுமே இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டல்ல. அப்ப உம்மு சுலைம் வந்து உம்மு சுலைம் அபூ தல்ஹா கேட்கிறார். அபூ தல்ஹாவை பாருங்கள், அவர் ஆல்ரெடி திருமணமாகி அவர் விதவையான ஒரு இடத்தில் உள்ளார். அவருக்கு உமேர்னு ஒரு பையன் இருக்கு. ஆனால் அவர் ஒரு பணக்காரர். மதினா பள்ளிவாசலுக்கு எதிரில் பைரூஹா என்ற தோட்டத்திற்கான அதிபதியாக இருந்தவர். இதெல்லாம் சொத்து பத்துகள் அவருக்கு இருக்கு.
அதை தாண்டி இவர் ஒரு வில்லம்பு ஏற்கூடிய வீரராக இருக்கிறார், கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அப்ப எல்லா வகையிலும் பார்த்தா இந்த அம்மாவுக்கு சரியான சூட்டான ஒரு ஆள். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறது ஒரு அபூர்வம். ஒரு விதவையான ஒரு அம்மாவுக்கு 10 வயசுல ஒரு பையன் இருக்கிறாரு. இப்படி ஒரு அம்மா இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதே அபூர்வம். ஆளு பணக்காரராக இருக்கிறார், நல்ல இளமையோடு இருக்கிறாரு, நல்ல வீரராக இருக்கிறாரு, படித்தவராக இருக்கிறார், அழகுள்ளவராக இருக்கிறார். இப்படி ஒரு மாப்பிள்ளை வந்தோன்னு இந்த அம்மா சொல்றாங்க, இல்ல உங்க கொள்கை வேற, என் கொள்கை வேற, கொள்கையை மாத்தி கல்யாணம் முடிச்சா சண்டை தான் வரும், அதனால நீங்க உங்க பாதையை நோக்கி போங்க, நான் என் பாதையை நோக்கி போறேன். இந்த வானு கூட கூப்பிடல, நீங்க வர்றதும் வராது அது உங்க விருப்பம், நான் ஏன் கூப்பிடணும், எனக்கு என்ன அவசியம் வந்துச்சு, நீங்க வாங்க வராம போங்க, எனக்கு தேவையில்லை. ஆனா நான் திருமணம் முடிக்காமல் இருப்பதற்கான காரணம் கொள்கை தான் காரணம், அதனால உங்களை என்னால கல்யாணம் முடிக்க முடியாதுன்ட்டாங்க. இவருக்கு ஒரு கடுமையான ஒரு பார்வை. என்ன பார்வை அப்படின்னு கேட்டா, நம்மளை வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணம் சொல்லிக்கலாம், இல்லை எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளை இருக்கு, நான் பார்த்துட்டேன் பேசிட்டேன், உங்களோட அழகா இருக்கிறாரு, பணக்காரரா இருக்காரு, இப்படி என்னத்தை சொன்னாலும் இந்த மன அமைதியா இருப்பார். ஒரு கொள்கைக்காரன் வச்சு நம்மள ஒருத்தி புறக்கணிச்சிட்டால அப்படின்னு அந்த கொள்கையில என்ன இருக்கு அதை தேட ஆரம்பிக்கிறார். கொள்கை அவ்வளவு பெரிய விஷயம், ஒரு மாப்பிள்ளை விடவா கொள்கை முக்கியம் அப்படின்னு கொள்கையை தேடி பார்க்கும்போது இவருக்கு பிடிச்சிருச்சு, நல்ல கொள்கையா இருக்குதே. ஏன்னா அவங்க உம்மு சுலைமும் அதே மதீனா நகரத்தை சார்ந்தவர், அபூ தல்ஹா மதீனா நகரத்தை சார்ந்தவர். இவங்களுக்கு இஸ்லாம் அந்நியமா வந்தது தானே. எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய பூர்வீகமாக இருக்கக்கூடிய நமக்கு இஸ்லாம் வேற தேசத்திலிருந்து வந்துச்சு, மதீனாவுக்கு வேற தேசத்திலிருந்து வந்ததுதான் மார்க்கம். உம்மு சுலைம் ஏத்துக்கிட்ட மாதிரி இவங்களும் போறாங்க, இஸ்லாத்தை பார்க்கறாங்க, நல்ல மார்க்கமா இருக்கு. இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப போய் உம்மு சுலைம் கேட்கிறாங்க. உம்மு சுலைமுக்காக இஸ்லாத்துக்கு வரல, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம், உம்மு சுலைம் வைத்தாங்க, நம்ம இப்ப போய் கேட்போம்னு போறாங்க. ஒருவேளை இப்ப உம்மு சுலைம் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, நீங்க உம்மு சுலைம் வேண்டாம்னு சொல்ற இடத்துல யார் இருப்பா? இப்போ அபூ தல்ஹா வந்துருவார். அப்படி ஒரு கொள்கை பிடிமானத்தோடு வந்து பிறகு திருமணத்தை முடித்தார் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே இஸ்லாம் காதலை ஆதரிக்கிறது. எப்படி ஆதரிக்கிறது என்றால், கொள்கையில் மூலமான நடைபெறக்கூடிய திருமணங்கள் மட்டும்தான் ஆதரிக்கப்படுகிற திருமணங்களாக இருக்கிறது. இது அல்லாமல் என்ன ஒரு காதல் நடந்தாலும் சரி, அது அசிங்கம். அசிங்கம்ங்கிறத இஸ்லாம் இருக்கு. இவன் சினிமா தியேட்டர் கூட்டு போறான், பார்க்கு கூட்டு போறான், பீச்சு கூட்டு போறான், இவன் வந்து எல்லா விதமான அட்டூழியத்தை செய்யறான், அசிங்கத்தை செய்யறான். கணவன் மனைவியா இருக்கிறான், 10 வருஷம் குடும்பம் நடத்துறான். அவன் கூட மனைவி கூட போகும்போது ஒரு கண்ணியமா போறான். மனைவி கூட, மனைவி தான் அவனுக்கு நல்லா தெரியும், மனைவி 2 பிள்ளைகளை பெத்தாச்சு, மனைவி கூட தான் போறோம்னு அந்த சில்மிஷமெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்குவான். வெளியே வந்து கண்ணத்தை பிடிச்சிக்கிறதும் கையை பிடிச்சிக்கிறதும் இதெல்லாம் வெளியே இருக்காது. புருஷன் பொண்டாட்டிய வாழ்றவனே ஒரு ஒழுக்கமா இருக்கிறான், இவனுக்கு அந்த ஒழுக்கம் இருக்குதா? இதனால தான் இந்த காதல் தடுக்கப்படுகிறது. இஸ்லாத்தால் வெறுக்கப்படுவதற்கான காரணம் இதுதான். இல்ல எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, அவளை பிடிச்சிருக்கு, நான் போனேன், பெண் பேசுறேன், மாப்பிள்ளை பேசுறேன், கல்யாணத்தை முடிச்சேன், மார்க்கம் தடுக்கவே தடுக்காது, தாராளமா முடிச்சுக்க.
இஸ்லாமிய பெண்களுக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், நீங்கள் உங்களுக்கானவரை கொள்கை உள்ளவராக தேர்வு செய்து கொள்ளுங்கள். இல்ல கொள்கை உள்ளவரை தேர்வு செய்ய மாட்டியா, நீ தாராளமா அவன் கொள்கைக்கு போயிரு, சண்டை தான் வரும், உன்னை யாரும் தடுக்க போறது கிடையாது. நீ தாராளமாக பாதை மாற்றிக்கொண்டு சென்று கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், அவர்கள் அவர்களுக்கானது. இந்த காரியத்தை இஸ்லாம் நமக்கு சொல்வதை பார்க்க முடிகிறது. இதுல கூடுதலாக முஸ்லிம் பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான உபதேசம் என்னவென்றால், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கட்டுக்குள் வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் தான் இருக்கிறது. இதை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். அப்ப என்னுடைய பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை பார்ப்பேங்கிறது கரெக்டு தானே, இது எப்படி ஆதிக்கமாகும்? என் பொண்ணுக்கு என்ன கலர்ல ட்ரெஸ் பிடிக்கும், எப்படி வாழ்க்கை பிடிக்கும்னு எல்லாத்தையும் நான் தேர்வு செய்து கொண்டே வருகிறேன். 18 வயசு அந்த பிள்ளைக்கு ஆகுது, 20 வயசு ஆகுது, மாப்பிள்ளை அவ தேர்வு செய்யட்டும், அவ தேர்வு செய்யட்டும், அவளுக்கு பாதி அளவுக்கு உரிமை இருக்கிறது. நான் ஒரு ஆளை கூட்டு வந்து அவளுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், கல்யாணம் கூடாது, மார்க்கத்துல கூடாது, ஹராம் அது. ஆனால் அவளுக்கு எப்படி பாதி உரிமை இருக்குதோ எனக்கு பாதி உரிமை இருக்கு. எனக்கு யார் மருமகனாக வரணும், என் மகளோடு யார் குடும்பம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கிற அதிகாரத்தை பாதி உரிமை எனக்கு இருக்கு. அந்த பாதி உரிமை நான் பயன்படுத்தணுமா இல்லையா? பல முஸ்லிம் பெற்றோர்கள் அதை தவற விடக்கூடிய நிகழ்வு நடக்குது. சரி, இதுல ஏன் பாதி உரிமை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டா, நீங்க இதையெல்லாம் விட்டுருங்க, கொள்கைங்கிறது ஒரு பக்கம், தனது மகளினுடைய நலனை நாடி இந்த பிள்ளைக்கு இந்த மாப்பிள்ளை சரி வருமா அப்படின்னு பண்புகளை பார்க்கிற இடத்துல பெற்றோர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த பிள்ளை தோலைத்தான் பார்க்கும், ஆள் வாட்ட சாட்டமா இருக்கிறானா, அழகா இருக்கிறானா, அந்த நடிகன் மாதிரி இருக்கிறானா அப்படிங்கறத தான் இந்த பிள்ளை பார்க்கும். அல்லது அந்த பையன் பார்ப்பான், அவன் பிள்ளை வந்து எப்படி இருக்கிறா, நடிகை மாதிரி இருக்கிறா அப்படின்னு அவன் அதைத்தான் பார்ப்பான். இவன் இந்த குடும்பத்துக்கு செட் ஆகுமா, ஒழுக்கம் உள்ள பிள்ளையா, இவளை கொண்டு இவனுக்கு ஏதாவது பயன் இருக்குதா, இவனை கொண்டு அவளுக்கு பயன் இருக்குதா, இப்படின்ற இந்த ஆய்வு கண்ணோட்டத்தோடு பிள்ளைகள் திருமணத்தை பார்ப்பது பெற்றோர்கள் தான். அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்ணுக்கு பாதி உரிமை இருக்கிறது, பெண்ணை பெற்ற தகப்பனாருக்கு பாதி உரிமை இருக்கு, குடும்பத்தாருக்கு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஒரு பெண்மணி வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க வாப்பா எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டார், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு என்ன இல்லை விருப்பம், கல்யாணத்துல எனக்கு விருப்பம்லாம் கிடையாது. இப்ப மாப்பிள்ளை வந்து நிக்கிறார், ஏமா நான் கல்யாணம்லாம் முடிச்சாச்சு, நீ வா வீட்டுக்கு போகணும்னு கையை பிடிச்சி இழுக்க ரெடியா இருக்கிறார், நான் என்ன செய்ய? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரத்த நிக்காஹா, அந்த பெண்ணுடைய திருமணத்தை நபி ரத்து பண்ணிட்டாங்க. உனக்கே விருப்பம் இல்லாம என்ன கல்யாணம் நடக்கு? கல்யாணத்துல வாழ போறத நீ தான். என்ன இன்னைக்கு ஒரு நாள் போய் வாழ்ந்துட்டு ஓடி வந்துடலாம், அப்படியா கல்யாணம்? அது அல்லாஹ் வஃபாத்தை கொடுக்கற வரைக்கும் அல்லது உங்களுக்குள்ள மன வேறுபாடு வர்ற வரைக்கும் கல்யாண வாழ்க்கை. அது 40 வருஷம் ஆகலாம், 50 வருஷம் ஆகலாம். அவ்வளோ பெரிய வாழ்க்கை நீ விரும்பாம எப்படி நீ முடிவெடுக்கலாம்? அதெல்லாம் கிடையாது, கல்யாணமே கிடையாது, நீ உன் வீட்டுக்கு போன்ட்டாங்க. அதே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்றாங்க, அப்படி சில செய்திகள் வருது. குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், உங்கள் பெண்களை மாப்பிளை பற்றி சொல்லும்போது நீ கல்யாணம் முடிக்காதேங்கிறான், பெண்ணை பற்றி சொல்லும்போது நீ கல்யாணம் முடிச்சு வைக்காதேங்கிறான். யார் தான் முடிச்சு வைக்கணும்? அந்த பெண்ணுடைய தகப்பனார், தாய் மாமா, சித்தப்பா, பெரியப்பா, குடும்ப ஆண்கள். ஏன்? நாளைக்கு புள்ள பாதிக்கப்பட்டுட்டா எவன் வந்து நிப்பான்? நிப்பானா இல்லையா? எவனா நிக்கணுமா வேண்டாமா? அந்த பிள்ளையா ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டு செல்லுகிறதுனா வரதட்சணை கொடுமை. யார் வந்து பார்த்தா? கை விட்டுட்டு போயிட்டான், மாப்பிள்ளை பிள்ளைய கொடுத்தான், கையை விட்டுட்டு போயிட்டான், யாரு வந்து பார்க்கறது? அப்ப இஸ்லாம் வந்து அந்த ப்ரொடெக்ஷனை சரியா கொடுக்குது. நீ வாப்பா துணையோட தான் போகணும், தாய் மாமா, சித்தப்பா, பெரியப்பா, குடும்பம் படை சூழ போகணும், கல்யாணத்தை முடிச்சுட்டு வரணும். அப்படி கல்யாணத்தை முடிச்சு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னுச்சுன்னா நாளைக்கு வாப்பா வந்து கேட்பாரு, என்னப்பா பிள்ளைய நம்பி உன்னை நம்பி அனுப்பணும்ப்பா, அந்த பிள்ளை இப்படி போட்டு அடிச்சிருக்கிறீ, இப்படி பாடாப்படுத்திருக்கே, சரிதானா முறைதானான்னு கேட்பாரா இல்லையா? இல்ல நான் அப்படித்தான் அடிப்பேன், நாளைக்கு ஊரை கூட்டு போய் நிற்பார், என் பிள்ளைக்கு நியாயம் வேணும், என் பிள்ளை இப்படி குடும்பப்படுத்துறாரு என் மாப்பிள்ளை அப்படின்னு போய் நிற்பார். தனியா நானே மாப்பிள்ளை தேர்வு செஞ்சுட்டு போவேன் அப்படின்னா இந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்குமா? பாதுகாப்பு இருக்குமா? பாதுகாப்புக்காக இஸ்லாம் சொல்கிறது, பெண்ணின் விருப்பம் இல்லாமல் தகப்பனார் கல்யாணம் முடிச்சு வைக்க கூடாது, தகப்பனார் தாயின் விருப்பம் இல்லாமல் பெண் மாப்பிள்ளை தேர்வு செய்யவும் கூடாது. ரெண்டு பேரும் வேணும். அவர் 10-50 மாப்பிள்ளை கொண்டு வரட்டும், நீ வேண்டான்னு எல்லாத்தையும் சொல்லு, நீ 10-50 மாப்பிள்ளை கொண்டு வா, அவர் வேண்டான்னு சொல்லுவார், நீ கேட்டுதான் ஆகணும். அது என்ன அவர் சொல்லும் போது வேண்டான்னு சொல்ல உனக்கு உரிமை இருக்கிற மாதிரி நீ கொண்டு வர்றதை வேண்டான்னு சொல்ல அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? இவளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா, அவருக்கு உரிமை இல்லைன்னா இது முட்டாள்தனம். ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பமெல்லாம் சேர்ந்து மசோரா பண்ணி ஒரு கடை வைக்கும் போது 1000 கேள்வி கேட்கிறோமா இல்லையா? ஒரு கடை வைக்க போறோம், இந்த மளிகை ஜாமான் வைக்கலாமா, கறி கடை வைக்கலாமா, காய்கறி கடை வைக்கலாமா, 1008 மசோரா குடும்பத்துல ஓடுது. இவன் கூட வாழ போறோம், இவ கூட வாழ போறோம், 40 வருஷம் கால வாழ்க்கை எந்த அளவுக்குன்னு கேட்டா நீங்க வெளி உலகத்தில் இருப்பதோடு இந்த மனைவியோடு பேசி சிரிப்பதுதான் அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை நமக்கு சரி வருமானு கேட்டா என்ன தப்பு? ரசூலுல்லாட்ட ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன ரெண்டு மாப்பிள்ளை கேட்கிறாங்க, பெண் பேசுறாங்க, நான் யாரை கல்யாணம் முடிக்கிறது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மாப்பிள்ளை ரொம்ப கோவக்காரர், கடுமையா அடிச்சிருவார், நீ ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டா அடி வாங்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு மாப்பிள்ளை கஞ்சன், செட் ஆகாதுன்னா கிடையாது, அவங்களோட செட் ஆகும், அப்படியான ஆள் நீ கிடையாது, அவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ஆட்கள் வேற, நீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நீ வேணா வந்து உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்துக் கொள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களால் அறிவுரை கொடுக்கப்படுகிற நிகழ்வு இருக்கு. அப்போ ஒரு மாப்பிள்ளை இவர் தான் முடிவெடுக்கிறதா இருந்தால் 19 பேர்கிட்ட கூப்பிட்டு விசாரிச்சு குடும்பத்தாரை கூப்பிட்டு இவர் நான் கல்யாணம் முடிக்கலாமா, சரியாகுமா, நான் விரும்பலாமான்னு கேட்டுட்டு முடிவெடுத்தா என்ன ஆயிர போகுது? ஒரு சட்டை எடுக்கும்போது கேட்கிறோம்ல, ஒரு பேண்ட் எடுக்கும்போது கேட்கிறோம்ல, ஒரு காரு பைக் எடுக்கும்போது வாங்கட்டுமா, இது நல்ல மைலேஜ் கொடுக்குமா, 10-20 வருஷ காலம் தாங்குமா? ஒரு பைக்கு கேட்கறான், வீடு கேட்கறான், எல்லாத்தையும் கேட்கறான், தன் மணப்பெண்ணு கேட்க மாட்டேங்கிறான், மன ஆணு கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா இது மடமைத்தனம். எனவே இத்தகைய கேவலமான காதலுக்குத்தான் இஸ்லாம் வெறுப்பே ஒழிய காதலுக்கு வெறுப்பல்ல. கல்யாணம் முடித்த அந்த பெண்ணை அவள்கிட்ட நீ சில குறைகளையே பார்த்தாலும் நிறைகளை வைத்து திருப்தி அடைந்து மௌத்து வரைக்கும் மனைவிக்கு பணிவிடை செய் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். கணவனிடத்துல சில குறைகளை நீங்கள் பார்த்தாலும் அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொண்டு நல்ல சேர்ந்து நிம்மதியாக, இவன் என்ன பண்றான் நல்லா பாருங்க. இன்னைக்கு புதுமையா ஒரு கொள்கை கொண்டு வரான்.
அதுதான் என்னது புதுமை கொள்கை. அவ விருப்பப்பட்டு வாழட்டும், விருப்பப்பட்டு வாழட்டுமா, கல்யாணம் முடிச்சிடணுமா, முடிச்சிட்டு ரப்பர் பேண்ட் மாதிரி வாழ்க்கை வந்து கரெக்டாக நமக்கு ஏற்ற மாதிரி இலாஸ்டிக்காக பிரியலைன்னா டக்குன்னு அதை பிச்சு விட்டுன்னு வந்துடணுமா. இதுக்கு எதுக்கு கல்யாணம் முடிக்கணும்? இவனா விரும்ப சொல்றான், கல்யாணம் முடிச்சு செட் ஆகலைன்னா ஓடி வந்துருங்கிறான். இதுக்கு பேர் என்னவா? இதுக்கு பேர் தான் புதுமையான ஒரு கொள்கையாம். நம்ம சொல்றோம் இது கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்காத, கல்யாணத்துக்கு அப்புறம் காதலி அப்படின்னு சொன்னா இது வந்து மடமைத்தனம், மௌட்டிகம், பழமைத்துவம் அப்படிங்கிறோம். அட இதுதான் சாத்தியம், இதுதான் சரியும் கூட. இப்படியான கொள்கையை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்பதை இந்த வாலிபர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் இதை போதிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.